வார்த்தைக்கு வார்த்தைக்கு சாதி பெருமிதம், இதுதான் உங்க சமூக நீதியா என்று தமிழ்நாட்டிலுள்ள துணை முதலமைச்சர், சனாதனத்தை ஒழிக்க வந்தவர், மதவாதிகளை பதற வைக்கிறார், சாதியவாதிகளை சிதற வைக்கிறார் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதியை பார்த்து விகடன் பத்திரிகை கேட்டிருக்காங்க, வார்த்தைக்கு வார்த்தைக்கு சாதி பெருமை பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் உறுத்தலையா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அது இல்லையா, கொஞ்சம் கூட இது இல்லையா சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. என்ன விஷயம்னா, இப்போ ஈரோட்டில் ஒரு கூட்டம், புதிய திராவிட கட்சி நடத்துவது யாரான்னா ராஜ். அப்படி சொல்லக்கூடாது, அண்ணன் உதயநிதி பேசின ஆஃப் அன் ஹவர்ல கிட்டத்தட்ட பத்தொன்பது முறை ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் அன்பு சகோதரர் ராஜ் கவுண்டர் சொல்லிட்டு வாய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேசியிருக்காரு, ராஜ் கவுண்டர் ராஜ் ராஜ் கவுண்டர் சொல்லிட்டு. அப்படி அவர் நடத்தின கூட்டத்தில் போயிட்டு பேசியிருக்காரு. சரி, ஏன்பா கவுண்டர் கூட்டத்திலாம் வந்து துணை முதலமைச்சர் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதுதான். ஏன்னா நீங்க ஒரு சாதி சங்க தலைவர் கிடையாது, நீங்க ஒரு மத தலைவர் கிடையாது, நீங்க தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தின்படி நீங்க பதவியேற்றிருக்கீங்க. அப்படிப்பட்ட நீங்க ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய பெருமைகளை பேசக்கூடிய இடத்துல போய் நின்று பேசுறீங்கன்னா, அதுவும் வாய்க்கு வாய்க்கு ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் பேசுறீங்கன்னா, நீங்க தான் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சரா, இல்லை நீங்க தான் பெரியாருடைய ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆ நான்காவது ஐந்தாவது பெரிய வாரிசா, அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய மூன்றாவது வாரிசா, அதுக்கப்புறம் அண்ணாவினுடைய நான்காவது வாரிசான்னு கேள்வி கேட்பாங்க இல்லையா? ஏன்னா நீங்க தானே சொல்றீங்க பெரியாரின் தொடர்ச்சியே, அண்ணாவின் நீட்சியே, கலைஞரின் மீட்சியெல்லாம் போட்டுக்கிறீங்கல்ல. அப்போ உங்க ஆட்கள்லாம் வந்து இப்படிதான் வந்து இடைநிலை சாதியினுடைய பெருமைகள் பேசக்கூடிய கூட்டத்தில் போய் பெருமைகள் பேசிட்டு இருந்தாங்களா? உடனே சில பேர்லாம் கேட்பாங்க, ஏன் அப்போ பட்டியல் சமூக மக்கள் நடத்தக்கூடிய கட்சிகளில் போய் பேசுறாங்களா? அது கட்சியா? அது கட்சி. ஒரு கட்சி வந்து ஒரு பட்டியல் சமூக மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக கிளர்ந்தெழுந்து ஒரு இயக்கமாகவோ கட்சியாக சேர்வதற்கோ, ஒரு இடைநிலை சாதிகள் தங்களுடைய சாதியத்தை காப்பதற்காக தங்களுடைய சாதிய பெருமிதங்களுக்காக ஒன்று சேர்வதோ ஒன்று கிடையாது. இவர் வந்து இந்த ராஜ் கவுண்டர் அவரை போய் ஆதரிச்சு பேசுவதற்கும், யுவராஜ் இருக்கார் இல்லையா, பரோல்ல வந்து மறுபடியும் உள்ள போய் உட்காந்துக்கிறாரு, ஆணவ கொலை செய்த யுவராஜ், அந்த நபரை ஆதரித்து பேசுவதற்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா அந்த கொங்கு மண்டலமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிக மோசமான ஒரு சாதிய ஆணவ கொலைகள் நடக்கக்கூடிய இடமா இருக்கு. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்ல மாட்டேன், அப்படி சொல்றதும் தவறு தான். ஆனா இது போல நபர்கள்லாம் உருவாக்குறது யாரானா இந்த மாதிரி பட்டறைகள் தான். அப்போ இந்த பட்டறையில் சாதியவாதிகள் உருவாக்குறாங்க. அதுல ஒரு பேசுறார் ராஜ், என்ன பேசுறாரு? நாங்கள் ஆட்சி செய்தவர்கள், நாங்கள் வந்து வேளாண்மை செய்தவர்கள். எனக்கு ஒன்றும் புரியல, எப்படி ஒருத்தர் வந்து ஆட்சியும் செய்ய முடியும் விவசாயமும் செய்ய முடியும்? எந்த காலத்துல ராஜா குடும்பம் இறங்கி வந்து வயல் வரப்புல இறங்கி வந்து நாற்று நட்டு களை பறிச்சு எப்போ உழவு விவசாயம் பண்ணாங்க எப்போ எனக்கு தெரியல. அப்படியே பெருமையா நாங்கள் இவர்கள், நாங்கள் முருகனுக்கு பெண் கொடுத்தவர்கள், நாங்கள் அவர்கள் இவர்கள் சொல்லிட்டு அடுக்கிறார் அவரு. சரி, போய் ஒரு துணை முதலமைச்சரை நின்று பேசுறீங்க அப்படின்னா ஒரு முறையாவது அவர் பேசுனதுக்கு ஆனால் சமூக நீதியாக நீங்கள் பேசுனீங்களா? அதுவும் கிடையாது. ஏன்னா அது அவருக்கு தெரியுமான்றது நமக்கு தெரியல. அதாவது ஒரு செங்கலை வைத்து புரட்சி செய்தவர் எங்கள் அண்ணன் உதயநிதி சொல்கிறாங்க. என்ன என்னன்னு புரட்சி செய்தீங்க? ஒரு செங்கல் வச்சு ஓட்டு வாங்கிட்டாரு. அந்த அந்த ஒரு செங்கலை தான் இப்போ தேடிட்டு இருக்கோம் நம்ம. எங்கே அந்த செங்கல் செங்கல் வச்சு வந்து புரட்சி செய்தாரே, அந்த செங்கல் நம்ம கையில் கிடச்சுன்னா என்ன பண்ணலாம்னு தான் யோசிச்சுட்டு இருக்கோம். இப்போது இந்த இடத்துல நீங்கள் பாருங்க, அந்த மாநாட்டில் இவர் பேசும்பொழுது அவர் செய்த ஒரு தவறை கூட பேசின ஒரு பெருமைகள் கூட சுட்டி காட்டல. இவரும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் யாரு? நம்ம அண்ணன் திமுகவினுடைய கருவூல பெட்டகம், அதிமுக, அப்புறம் அம்மா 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 திராவிட முன்னேற்ற கழகமாக நம்ம அமமுக, அந்த கட்சியிலெல்லாம் மாறி மாறி இருந்தவர். மேற்கு மண்டலத்தில் சாரி கொங்கு மண்டலத்தில் சனாதனத்தை வேறுக்க வந்தவர். அப்படியே சாதியவாதிகள் மதவாதிகள்லாம் பதறாங்க சதறாங்கன்ற அளவுக்கு பேர் வாங்கி கொண்டிருப்பவர் அண்ணன் செந்தில் பாலாஜி. அவர் பக்கத்தில் உட்காந்துக்கிறாரு. அப்போ இந்த குரூப்லாம் பாருங்க, நீங்கள் என்ன விதமான குரூப் பாருங்க. நீங்கள் ஒரு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருந்து கொண்டு இவர்களெல்லாம் இங்கே போய் பேசிட்டு இருக்காங்க. இப்போ இதே நபர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த கூட்டம் தான் என்ன பண்ணுவாங்க, இங்கே இருக்கிற எஸ்சி எஸ்டி சட்டத்தை வந்து எடுக்கணும், ஆணவ ஆணவ கொள்கை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கூடாதுன்னு சொல்லக்கூடிய இதே குரூப் தான். இந்த வள்ளி கும்மிலாம் வந்து ஆட வச்சு வேடிக்கை பார்த்து அப்புறம் சத்தியமாக எங்கள் சொந்த சாதியில் திருமணம் பண்ணுவோம் சொல்லிட்டு தங்களுடைய பெண்களை சாதிகளை பாதுகாக்கின்ற ஒரு மிஷின் போல பார்க்கக்கூடிய இந்த கும்பல்களுக்கு தான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போய் வாழ்த்து தெரிவித்து அவங்க அரவணைக்கிறாரா? கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு நோக்கமும் கிடையாது. வேற இருபத்தி ஆறு தேர்தலில் அவருக்கு ஒரு சீட்டு வாங்கணும், அவ்வளவுதான். இந்த ஒரு சீட்டிற்காக இவர் போய் கலந்து கொண்டிருக்கிறாரு. அப்போ திமுக தன்னுடைய சாதிய வாக்கிற்காக எதுவெல்லாம் செய்யும் என்று சொன்னால் என்ன வேண்டுமானாலும் செய்யும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம அண்ணன் வன்னியரசன் சொன்னார் இல்லையா, நாங்கள் போய் பொது தொகுதி கேட்ட கருணாநிதி அவர்கிட்ட நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டவங்க தான் இதே திமுக, அதே கருணாநிதி அவர்கள், அவருடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இவர்கள் இந்த மாதிரி சாதி பெருமைகளை பேசக்கூடிய இந்த குரூப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் திமுக கட்சியை பாருங்களேன், இந்த நாலு ஒரு கட்சி தவிர விசிகா, கம்யூனிஸ்ட்டு, இந்த காங்கிரஸ், இதை தவிர்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே ஜாதி கட்சிகள். ஜாதி சங்கங்கள்லாம் கட்சியை உருவாக்கிட்டு ஜாதி ஜாதி பெத்து போட்ட குட்டிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர்களாக மாறிட்டு அவங்க வந்து சமூக நீதியை காக்க போகிறோம், திராவிடத்தை பரப்ப போகிறோம்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட நபர்களை அரவணைக்கிறார்கள். அப்போது பாஜக வந்து மதவாத கட்சி, ஜாதிவாதிகள்லாம் கூட வச்சிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய நீங்கள் யோக்கியமா? உங்க கூட இருக்கவங்களாம் யாரு? நான் சொன்ன இந்த நாலு கட்சியை தவிர்த்துட்டு மீதி பேர் எல்லாமே ஜாதி கட்சி தானே. அப்போ அப்படிப்பட்ட ஜாதி கட்சிகளை நீங்கள் கூட வச்சுட்டு இருக்கீங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒருத்தர் இந்த ஜாதி பெருமையெல்லாம் பேசி ச சத்தியம் வாங்கின ஒரு நபரெல்லாம் பார்த்தீங்கன்னா வேட்பாளராக வந்து அறிவிச்சாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆணவ கொலை செய்வேன்னு சொல்லிட்டு பேசுன ஒரு நபர், அவரெல்லாம் வேட்பாளர் அறிவித்து சூரியமூர்த்தி நினைக்கிற பேர், அப்புறமா வந்து திரும்ப பெற்றாங்க. அப்போ திமுக பாருங்க எந்த அளவுக்கு தன்னுடைய ஜெயிக்கணும், தன்னுடைய ஆதாயத்துக்காக பார்த்தீங்கன்னா எந்த ஜாதியை ஆதரிப்பதற்கும் தயாராக இருப்பாங்க, எந்த சாதியை பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்புறதுக்கும் தயாராக இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சாதியவாதிகளுடைய கூடாரமாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு புறம் பார்த்தீங்கன்னா சாதியை ஆதரித்திருக்கக்கூடிய திராவிட கூட்டம், மறுபுறம் சாதி பார்த்து எனக்கு நீ வாக்கு செலுத்தாதே, சாதி பார்த்து நீ எனக்கு வாக்கு செலுத்தினா உன் வாக்கு எனக்கு தீட்டு, அப்படியேப்பட்ட உன் ஓட்டு எனக்கு தேவைன்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானின் கூட்டம். அப்போ மக்கள் வந்து முடிவு பண்ணணும், நம்ம வந்து எந்த கூட்டத்திற்கு வந்து வாக்களிக்க போறோம் அப்படின்றத. பொது தொகுதியில் நீங்களெல்லாம் போட்டியிட ஆசைப்படலாமா என்று கேட்டது திமுக. சோ கால்டு இப்போ வந்து சமூக நீதிக்காக வந்தவங்க இவங்க. அதே பொது தொகுதியில் பட்டியல் சமூகத்தினரை வேட்பாளராக நிறுத்தக்கூடியவர் அண்ணன் சீமான், நாம் தமிழர் கட்சி. அப்ப எது உண்மையான சமூக நீதி கட்சி, எது வந்து உண்மையான தமிழர்களுக்கான கட்சி, எது சாதியத்திற்கும் மதத்திற்கும் எதிரான கட்சியா இருக்குன்னு நீங்க பாருங்க. திமுக மாதிரி ஒரு என்ன சொல்றது, எப் எது வேணா சொல்லிக்கலாம், நீங்க எதனா போட்டுங்க. ஜாதிக்கும் சப்போர்ட் பண்றாங்க, மதத்துக்கும் சப்போர்ட் பண்றாங்க, எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றாங்க. அப்புறம் கேட்டா நாங்கள் சமூக நீதின்றாங்க, மதச்சார்பற்ற கூட்டணின்றாங்க. நமக்கு புரியல. ஐயா சேகர்பாபுடைய வருகைக்கு பிறகு அந்த ஆன்மீகத்துறை வந்து என்னவெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் வந்து பெரியார் ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கணும், பெரியார் வந்து கடவுள் இல்லை என்று சொன்னால் இந்து மதத்தை எதிர்த்தார், இது ஒன்று. அப்படியே ரொம்ப பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வந்து இருக்கும். அதே மாதிரி சாதியத்துக்கு நாங்கள் எதிராகிறோம், எங்கள் ஆட்சியில் தான் வந்து பட்டியல் சமூக மக்களால் நீதிபதிகள் நாங்கள் நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லக்கூடிய அந்த நபரையும் கூட வச்சுப்பாங்க. பட்டியல் சமூக மக்களுக்கு உரிமை வாங்கி கொடுத்துன்னு சொல்லிட்டு பெருமை பேசிப்பாங்க. எந்த அளவுக்கு ஒரு மோசமான எண்ணங்களை கொண்டவர்களாக, சிந்தனைகளை கொண்டவர்களாக இவங்க இருக்காங்கன்றதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் என்பது உண்மையாகவே சமூக நீதி கட்சியா, இல்லை சாதியற்ற சாதியற்றவர்களை தமிழர்களாக ஒருங்கிணைத்து இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சமூக நீதி கட்சி என்பதை மக்கள் நீங்கள் தான் வந்து சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்னொரு ஒரு கட்சி இருக்குது, ரொம்ப குழப்பமான கட்சி, தமிழக வெற்றி கழகம். அந்த கட்சி வருங்காலங்களில் என்னவெல்லாம் பண்ண போறாங்கன்றதை பொறுத்திருந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.